அடுத்து என்னன்னு கேட்டா முரண்பாடு நிறைய, இதுவும் கலந்து கலந்து சொல்ல வேண்டியிருக்கிறது. அதுக்கடுத்து இந்த சவுதியில இருக்கக்கூடியது வஹாபிகள் சவுதியை பின்பற்றாங்க அப்படி வாதம் வைப்பாங்க. நம்ம சவுதியெல்லாம் பின்பற்றல. அதுல என்ன செய்யறாருன்னு கேட்டா இந்த தர்கா விஷயத்துக்கு வரும்போது சவ்தி ஆதாரமா எடுத்துக்கிறாரு. வேற விஷயத்துக்கு வரும்போது சவுதியில நமக்கு ஆதாரமா, சவுதியில ஆதாரமான்னு ஒரு விஷயத்துக்கு சொல்றாரு. தர்கா கட்டலாமான்னா கட்டலாம், மதீனாவுல சவுதி அரசாங்கத்தில் இருக்கிற தர்கா அதான் ஆதாரம் அப்படிங்கிறாரு. அப்ப சவுதியில இருக்கிறது அவருக்கு தேவைப்பட்டால் ஆதாரமாகிறது, சவுதியில இருக்கிறது தேவைப்பட்ட ஆதாரம் இல்லாம ஆயிடுது. எது ஆதாரம்? டாபிக் நான் ஆதாரம் கேட்கல. ஏன் இப்படி மக்கள்கிட்ட போய் முரண்பட்டு குழப்பீங்க
சவுதியில இல்ல அப்படிங்கறதால நம்ம செய்யக்கூடாதா? அல்லாஹ் தஆலா வந்து எதை பின்பற்ற சொன்னா? குர்ஆனை பின்பற்ற சொல்லியிருக்கிறான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்ற மட்டும் அல்லாஹ் சொன்னான். குர்ஆனை ஹதீஸை தான் பின்பற்றணும். அல்லாஹ் தஆலா எங்காவது சவுதி பின்பற்றுங்கன்னு சொன்னானா? ஆனா இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொன்னாங்களா நீங்க வந்து சவுதி பின்பற்றுங்கன்னு? இல்ல. அப்படிங்கும் பொழுது சவுதியில இல்லை, ஆக இங்க ஓதக்கூடாதுன்னு எப்படி சொல்லலாம்?
ஆலிம்கள் சொன்னாலே நம்ம கேட்க மாட்டோமே, அவங்க தப்பா விளங்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது குர்ஆனையும் தெரியாத, ஹதீஸையும் தெரியாத அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அப்படி திருப்பி விடுறதுன்னா அது மார்க்கமாயிருமா? சவுதி நமக்கு வந்து வழிகாட்டல் இல்லையே. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சவ்தி பின்பற்றுங்கன்னு சொன்னானே.
சவுதி இருக்குது, சவுதியிலே பாருங்க, சவுதியில எப்படி நடக்குது தெரியுமா? இங்க சில பேர் சொல்லுவாங்க அங்க தர்காவா இருக்குது, அங்க மௌலிதா இருக்குது, இருக்குதுதான், அது வேற விஷயம், அது அந்த சப்ஜெக்ட் இப்ப நான் வரல. இப்ப அது கேக்குறாங்க, அப்ப சவுதி பின்பற்றும் இறைவன் சொல்லலையில, அதே சவுதியில தான் அமெரிக்க ராணுவமும் இறங்கி இருக்குது. அரைகுறை ஆடைகளோடு அமெரிக்க பெண்கள் இருக்கிறார்கள், மது அருந்துகிறார்கள். சவுதி கவர்மெண்ட் இதை அனுமதிச்சிருக்குது, அதனால மது அருந்துவது கூடும். ஏங்க சவுதி நாட்டிலே சவுதி கவர்மெண்ட் அனுமதிச்சாங்க நான் சொல்றேன், சரியாருமா?
அப்ப தர்காக்கள் எல்லாம் இருக்கலாமா? இருக்கலாம். அதுக்கு மிகப்பெரிய ஆதாரம் என்ன தெரியுமில்ல? இன்னைக்கு மதீனா ஷரீஃபுக்கு போங்க, நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுதா ஷரீஃப் இருக்குதுலங்க, அதுதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய தர்கா. இப்ப தர்காவே கூடான்னு சொன்னா மதீனா ஷரீஃப்ல இவ்வளவு பெரிய தர்கா வச்சிருப்பாங்களா? அதனால தர்காக்கள் அப்படிங்கிறது நம்முடைய மார்க்கத்திலே இருக்கிறது. அப்படி இருந்தாதான் ஒரு அடையாளமாகும், மக்கள் எல்லாம் ஜியாரத்துக்கு வருவாங்க.
நினைக்கிறீங்களா? ஒன்னு ரெண்டு இல்ல, பேசுறது பூரா அப்படி பிரிச்சு மக்கள் பாக்குறது. அந்த சபையில் அதோடு முடிஞ்சிடும். இது வேற இடம், அது வேற இடம். அப்ப ஒரு இடத்துல என்ன செய்யறது? சவுதி ஆதாரம் ஆயிருமா அப்படிங்கிறது என்ன ஆதாரம்? சவுதி தான் ஆதாரம். அப்ப வசதிக்கு தகுந்தவாறு பேசக்கூடியவர்கள்லாம் எப்படி மார்க்கம் சொல்றது? எவ்வளவு ஒரு அசிங்கமான ஒரு முறை. இப்படி நான் வாழ்க்கையில் இப்படி சந்திச்சது இல்லை. எந்த ஒரு மார்க்க அறிஞருங்கிற பேர்லையும் இப்படி ஒரு முரண்டு புரண்டு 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 ஒரு காலத்துல ஒரு கருத்துல இருந்து ஒரு காலத்துல மாறி இருக்கிற பார்த்திருக்கிறேன். இப்படி எல்லாம் காலையில ஒண்ணு சாயந்தரம் ஒண்ணுங்கிற மாதிரியான ஆளை வந்து சரித்திரத்திலேயே முதல் இதுதான் சந்திக்கிறோம்.